அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My we த்ரீயோடைய நியூ ஸ்டேட்டஸ், நியூ அப்டேட்னு தான் சொல்லலாம். அந்த வீடியோவில் வந்து குறிப்பா வந்து எம்டி சக்தி ஆனந்தன் வந்து நீதியரசருக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். சென்னையில இருந்தாலும் அந்த கோரிக்கையின் மூலமாக தமிழக மக்களுக்கு குறிப்பா அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப உறுப்பினர் my we three உறுப்பினர்களுக்கு நான் கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்ன அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஜாமீன் நிபந்தனைக்காக மூணு தடவை வந்து மனு தாக்கல் பண்ணி மூணாவது தடவையா நாலாவது தடவையா அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு சென்னையில. அவர் வந்து ராயப்பேட்டையில போய் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து ஆன்டியா பேசுறவங்களா அது ஒரிஜினலா பேசுறாங்க தெரியல. கோயம்புத்தூர்ல உக்கடத்துல இருக்கிறாங்கிறாங்க, கோயம்புத்தூர்ல குனியாமுத்தூர்ல இருக்கிறாங்கிறாங்க, குனியாமுத்தூர்ல போய் கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பல செய்திகள் வந்துகிட்டு இருக்க அடிப்படையில சென்னையில அவருடைய குடும்ப வக்கீல் மூலமா ஒரு ஜாமீன் நிபந்தனை, அதாவது ஜாமீனே இல்லாம ஜாமீன்ல வந்து சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்கல்ல, பிரஸ்ல பேசக்கூடாது, பணத்தை கொடுக்க கூடாது, இது மாதிரி சம்பவங்கள்லாம் இல்லாம என்னை வந்து எந்த விதமான கண்டிஷன் இல்லாம என்னை வந்து வந்து கோயம்புத்தூர் எனக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அனைத்து ஒரு நூத்தி இருபது வகையான மனு கொடுத்துருக்காங்க. அதாவது கோயம்புத்தூர் மக்கள் குறிப்பா வந்து பணம் கிடைக்காதவங்க, தூண்டி விட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லா மனுவையும் தள்ளுபடி பண்ணி என்னை வந்து நிரபராதின்னு அறிவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம இனியும் வந்து சகித்துக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு பொறுமை கிடையாது, எனக்கு வந்து வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து ஐம்பது வயசுக்கு மேல, கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேல ஆக போகுது, அதனால எனக்கு வந்து நேரத்தையும் என்னுடைய டைமையும் வீணாக்க விரும்பல. இந்த கோல்டன் ஹவர்ஸ்ங்கக்கூடிய இந்த நேரத்துல தமிழக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இருக்குது. அது மட்டும் இல்லாம என்னுடைய ஃபியூச்சர் பிளானை வந்து நான் வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகணும், my we three ads வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக போறதா சொல்லியிருக்கிறாரு. இதனுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா நிறைய பிசினஸ் எல்லாம் வந்து நான் இதுல வந்து செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால எனக்கு மன கஷ்டம் நிறைய ஏற்படுது, ஸ்ட்ரெஸ் நிறைய ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். ஸோ அவங்க குடும்ப உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்க பொறுமையா இருங்க, இந்த பிசினஸ் போனா பரவாயில்ல, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல, தமிழக மக்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், மூணு வீடியோ நாலு வீடியோ வந்து காரசாரமா நான் போட்டிருக்கேன்னு எம்டி சக்தியானந்தன் சொல்லியிருக்கிறார். அதுல வந்து அதாவது நல்ல ஒரு லட்சியம், வாழ்வது ஆஹ் நிச்சயம் அப்படின்னு சொல்லுவது, வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ வாழ்வது வெல்வது எல்லாமே நமக்கு வந்து ஒரு பகுதியா இருந்தாலும் தமிழக மக்களுக்கு நல்லது நினைக்கணும், நல்லது செய்யணும்னு நினைக்கிற அந்த தாரக மந்திரம் அவர்கிட்ட இருக்கிறது வரைக்கும் தமிழக மக்களுக்கு எந்த விதமான சோடையும் இல்லை. ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சின்ன கிராமத்துல முப்பது பேர் இருக்காங்க, பேரூராட்சியில ஒரு இருநூறு பேர் இருக்காங்க, மாநகராட்சியில ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அதாவது சிட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்லயே கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு பேருக்கு மேல வந்து my we three ads பார்த்து பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பணம் வந்து நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து இன்சென்டிவ் இன்னும் வரல சார், அப்படி என்னுடைய கஷ்டம் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அவங்க எல்லாம் மந்த்லி வந்து ஒரு அறுநூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இதுல சாதாரணமா வந்து ஆஹ் ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க எல்லாம் சிட்டியில இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய பிளானை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போறதுனால அவங்களுக்கு வந்து லாபங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில இப்ப நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் வந்து மன கஷ்டத்துல இருக்கிறதா புதிய செய்திகள் வந்திருக்குது. அதனால சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. வரக்கூடிய பன்னெண்டாவது மாசம் இறுதி தீர்ப்பா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஃபைனல் ஜட்ஜ்மெண்டா தான் இருக்கும். ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் வந்து கண்டிப்பா வந்து நிரபராதின்னு அறிவிச்சு அவர் வந்து வேலையை தொடங்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை தொடங்க ஆரம்பிச்சாவே ஜோனல் ஆபீஸ்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இடத்துல ஜோனல் ஆபீஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாம அவருக்கு சொந்தமா இருக்கக்கூடிய பணம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஐஓபில இருந்து விடுவிக்கப்படும். மக்களுக்குடைய அந்த இசிஎஸ் மூலமா அந்த பணத்தை வந்து வாரி வழங்க போறாரு அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு இருக்கு, அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு இருக்கு. சோ கொஞ்சம் மன பதட்டத்திலையும் மன டென்ஷன்லயும் இருக்கிற அவருக்காக நம்ம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நல்ல ஒரு லட்சியம் சொல்லுங்க, வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். இதுக்கு நம்ம ஆன்டியா ஒரு பத்து பேர் வந்து பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு நம்ம சொல்ல வர்றது என்னன்னாக்கா, ஒரு நல்ல மனுஷனை வாழ விடுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து அவருக்கு மெம்பர்ஸோ இல்லை வந்து ஒன் ஆஃப் the பார்ட்னரோ யாருமே கிடையாது சார். நான் உங்கள ஒருத்தன் தான் நான் அப்படிங்கிறதான் சார் என்னுடைய ஐடியா. தமிழ் மக்களுடைய சொந்தமா தமிழ் மக்களுடைய சகோதரனா நான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்க சந்தேகத்துல ஏதாவது டவுட்ஸ் ஏதாச்சும் கண்டு இருந்துச்சுன்னா என்ன டிடி சேனல் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. கண்டிப்பா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட்ல அவருடைய என்னென்ன நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்கு, அன்றாட நடவடிக்கைகளை உங்ககிட்ட சொல்றேன். நன்றி.